Hi Y T property viewers, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ரெசிடென்சியல் ப்ளஸ் கமர்ஷியலாக யூஸ் பண்ணிக்கிற அளவுக்கான ஒரு கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டி. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட், ஒரு கிரவுண்டுக்கும் கூடுதலாகவே இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகலாம். sithalapakkam Sankarapuram. sithalapakkam Yamaha ஷோரூமுக்கு பேக் சைடு ஏரியாவில் சிக்ஸ்டி ஃபீட் ரோடு கொண்ட ஒரே லே அவுட் தான் சங்கராபுரம். மே sithalapakkam வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேடவாக்கத்திலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. சித்தாலப்பாக்கத்திலிருந்து கனெக்டிவிட்டி வந்து சோழிங்கநல்லூர், நாவலூர், தாளம்பூர், ஒட்டியம்பாக்கம், அரசான்கழனி, பெரும்பாக்கம், மேடவாக்கம். இந்த பக்கம் வந்து தாளம்பூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிகை, பெருங்களத்தூர், கூடுவாஞ்சேரி வரைக்குமான கனெக்டிவிட்டி சித்தாலப்பாக்கத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த இடத்துல அதே இடத்துல ரெசிடென்சியலாகவும் கமர்ஷியலாகவும் பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு அதிக கைட்லைன் வேல்யூ கொண்ட ஒரு கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சிக்ஸ்டி ஃபீட் ரோட்லேருந்து பதினஞ்சு அடி பதினஞ்சுலேருந்து இருபது அடி டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கு. ஆன் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் முந்நூறு மீட்டர் தொலைவிலேயே அமைஞ்சிருக்கு. பிஎஸ் ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட் ப்ராப்பர்ட்டியாக ரீசேலுக்கு தராங்க. ஏற்கனவே லேஅவுட்டில் இருந்த ப்ராப்பர்ட்டி ரீசேலுக்கு தராங்க. ஃப்ரண்டேஜ் நாற்பதுக்கு இதனுடைய நீளம் அறுபத்தி மூணு டைமென்ஷனில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் சிஎம்டி அப்ரூவ்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கொடுக்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபேஸிங் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. பேங்க் லோனு கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் லோன் கொடுக்கக்கூடிய ஒரு எலிஜிபிலிட்டி கொண்ட கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ப்ராப்பர்ட்டி வந்து FACING north ஃபேஸிங்கில் இருக்கிற உங்கள் ப்ராப்பர்ட்டிக்கு ஆப்போசிட்டில் உள்ள ரோடு வந்து twenty five twenty four feet ரோடாக அமைஞ்சிருக்கு. இது ஒரு லே அவுட்டில் ரீசேல் ப்ராப்பர்ட்டி, சிஎம்டி அப்ரூவ்லேயே இருக்குது. என்ஓசி கிளியரன்ஸில் பில்டர் எடுத்திருக்காங்க. ஒரு நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் நிறைய போஸ்ட்டில் வந்து சொல்லியிருப்பேன், ஒரு ப்ராப்பர்ட்டியை பில்டர் எடுக்கிறதுக்கும் டைரெக்டாக ஓனரே வச்சுக்கிறதுக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத நான் நிறைய வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி ஒரு கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டியில் ஒரு பில்டர் கிட்ட டைரெக்டாகவே இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது ஏன் நான் ரெசிடென்சியல் அண்ட் கமர்ஷியல் ஜோனாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா, ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறதுனால ஒரு கிட்ஸ் ஸ்கூலு, ஒரு டென்டல் அந்த மாதிரியான ஒரு ஒரு கமர்ஷியல் சப்போர்ட் கொண்ட ஒரு ப்ராப்பர்ட்டியாக அது இருக்குது. ஏன்னா சிக்ஸ்டி ஃபீட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது அடிக்குள்ளேயே வர்றதுனால ஒரு வியூ கிடைக்கும், ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். ஸ்கூலில் எல்லாரும் அந்த சர்க்கிளே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அப்பார்ட்மெண்ட், இண்டிவிஜுவல் ப்ராப்பர்ட்டிஸே வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் வீடுக்கு மேலே இருக்கிற ஒரு இடம்தான் sithalapakkam எம்ஆர் ஷோரூமுக்கு பேக் சைடில் இருக்க ஏரியா. ஸோ உங்களுக்கான கமர்ஷியல் சப்போர்ட் நல்லா இருக்குங்கிறதுக்காக தான் ரெசிடென்சியல் பர்பஸ் ப்ளஸ் கமர்ஷியல் சப்போர்ட்டோட கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டின்னு நாங்கள் மென்ஷன் பண்ணுறோம். நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட டேரெக்டாக வந்து பார்த்தா தான் நாங்கள் சொன்னதுக்கான முக்கியத்துவம் தெரியும். இவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் நிறைஞ்ச ப்ராப்பர்ட்டி இப்போ ஸ்கொயர் ஃபீட் ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வித் நெகோசியேஷன், தாராளமாக ஒரு நெகோசியேஷன் பண்ணி தான் நம்ம சிட்டிங்கே கொடுப்போம். உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவலை உங்களுக்கு சொல்லுவாங்க. தொடர்ந்து இதே மாதிரியான post, residential, commercial, individual, apartment, commercial properties, பெரிய லே அவுட், இந்த மாதிரியான ரீசேல் ப்ராப்பர்ட்டியோட போஸ்ட் தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Y T properties YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்ககிட்டயும் இதே மாதிரியான தரமான கிளியர் டைட்டில் இருக்குது, அதை ரீசேல் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் ஒரு அழைப்பு மட்டும் கொடுங்க. நாங்கள் உங்களுக்கான ரீசேல் ப்ராப்பர்ட்டிக்கு என்ன பண்ணணுமோ அந்த அந்த பொசிஷனை கரெக்டாக பண்ணி கொடுப்போம். Y T ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து யாசர் தாரிக்.